அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள்ளே வந்து விட்டார் எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதன் அப்படியே மாற்றம் அடைகிறார். தேவன் விரும்புகிறதை செய்ய அவனால முடிகிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்கள், தாவீது சொல்லுகிறார், நான் உமக்கு பிரியமானவைகளை செய்ய விரும்புகிறேன், உமக்கு பிரியமானவைகளை செய்ய விரும்புகிறேன். சங்கீதம் 40ஆம் சங்கீதம் 8வது வசனம், உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். 143ஆம் சங்கீதம் 10வது வசனத்துல வாசிக்கிறோம், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு என்ன செய்தரணும்? போதித்தருளும். ஆமென். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப பிரியமானதை செய்ய நான் விரும்புகிறேன். இப்ப நமக்குள்ள ஒரு விருப்பம் இருக்கும், ஆண்டவரே உமக்கு எதெல்லாம் பிரியமானதோ அதை செய்ய நான் என்ன செய்கிறேன்? விரும்புகிறேன். உமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நான் என்ன செய்கிறேன்? செய்ய விரும்புகிறேன். ஸ்தோத்திரம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விருப்பம் நம்மளை உருவாகும். வேதம் சொல்கிறது, தேவனே நம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மில விருப்பத்தையும் செய்கையும் என்ன செய்யறாராம்? உண்டாக்குகிறார். பிலிப்பியர் 2:13 வாசிக்கிறோம். அவருடைய விருப்பத்தின்படியே ஸ்தோத்திரம் செய்ய நம்மில விருப்பத்தை செய்ய என்ன செய்கிறாரா? உண்டாக்குகிறார். ஆமென். பிலிப்பியர் 2:13 வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப அவர் நமக்கு விருப்பத்தை கொடுக்கும் பொழுது, அவருடைய பிரியப்படியே நாம் செய்ய நமக்கு விருப்பத்தை கொடுக்கும் பொழுது, அருமையானவர்களே, அதை செய்ய நாம் முற்பட வேண்டும். நம்ம வாழ்க்கையில ஒரு இலக்கு, ஆண்டவரே உம்முடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றும். ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கூட அவர் விருப்பத்தை செய்து நிறைவேற்றுமா? ஆமென். ஆமா. ஏசாயா 55ஆம் அதிகாரம் 11 நீங்க வாசிக்கும் பொழுது, ஸ்தோத்திரம், என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் வெறுமையாய் இடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். அவர் வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டுச்சுன்னா என்ன செய்யுமா? அவர் விரும்புகிறத அது செய்யும். இப்ப கர்த்தருடைய வார்த்தையே அவர் விரும்புகிறதை செய்யும் பொழுது நீங்களும் நானும் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது எத்தனை அவசியம். ஆமென். அந்த வார்த்தை கூட அவர் விரும்புகிறதை செய்கிறது. ஸ்தோத்திரம். அப்ப தேவன் உடைய விருப்பம் என்ன?
என்பதை வேத வசனங்கள் மூலமாக ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள போகிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். முதலாவது தேவன் என்ன விரும்புகிறார், தம்மை எப்படி அவர் தொழுது கொள்ள விரும்புகிறார் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வேதம் சொல்கிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 23வது வசனமும் 24வது வசனமும் சத்தமாக யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள காலம் வரும்.
ம் ம்
அது இப்பொழுதே வந்திருக்கிறது.
ம்
தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார்.
ம் ஆமென். தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். அடுத்து 24வது வசனம், தேவன்.
தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார்.
ஆமென், அல்லேலூயா. நாம் எப்படி அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று அவர் தம்முடைய விருப்பத்தை என்ன செய்திருக்கிறார்? வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆமென். கர்த்தரை தான் தொழுது கொள்ள போகிறோம். அப்ப அவர் என்ன விரும்புகிறாரோ அதன்படி நாம் என்ன செய்யணும்? அவரை தொழுது கொள்ளணும். ஆமென். அவர் எப்படி விரும்புகிறார்? ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். சோத்திரம். ஏன் அப்படின்னா தேவன் ஆவியா இருக்கிறார். God is spirit, and those who worship him must worship in spirit and truth. எனக்கு அன்பான இன்றைக்கு மனிதன் தன் விருப்பப்படியே கடவுளை தொழுது கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். தன் விருப்பப்படியே எப்படியெல்லாம் நினைக்கிறானோ அப்படியெல்லாம் என்ன செய்யறான்? கர்த்தரை, ஆமா, அதை கடவுளை தொழுகணும்னு நினைக்கிறான். அருமையானவர்களே, தனக்கு முன்பதாக ஒரு உருவத்தை என்ன செய்கிறான்? நிறுத்துகிறான். உருவத்தையும் சிலைகளையும் நிறுத்தி என்ன செய்கிறான்? தொழுது கொள்ள பார்க்கிறான். சோத்திரம். வேதம் என்ன சொல்கிறது? உருவ வழிபாடை குறித்து, சிலை வழிபாடை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆமென். வேதம், ஏன்னா அவர் என்ன விரும்புகிறாரோ அவரை தான் தொழுது கொள்ள போறோம். அவர் விருப்பப்படிதான் நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க? தொழுது கொள்ளணும். நம்ம விருப்பப்படி அல்ல. ஆமென். மனுஷன் செய்யறதெல்லாம் என்னது? அவங்க என்ன விரும்புறாங்களோ அப்படியெல்லாம் என்ன செய்யறாங்க? தொழுது கொள்றாங்க. அப்படி அல்ல. தேவன் என்ன சொல்லுகிறார்? தேவன் என்ன விரும்புகிறார்? லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் முதலாவது வசனம்.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு நிறுத்தாமலும் சித்திரம் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் உண்டாக்காமல் ம் ம் ம்
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
ஆமென். ஆண்டவர் எவ்வளவு தெளிவா சொல்றார் பாருங்க. நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும், அது மாத்திரமல்ல உங்களுக்கு சிலையையும் என்ன செய்யாதுங்க, நிறுத்தாமலும் இருப்பீர்களாக. முதல்ல உண்டாக்காதீங்க, அடுத்து அதை நிறுத்தாதீங்க. ஹல்லேலூயா. சிலைகளை நிறுத்தாதீங்க, சுரூபங்களை உண்டாக்காதீங்கன்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா அது மாத்திரம் அவர் சொல்றாரு, தேசத்துல என்ன செய்யுங்க, அதை வைக்காதீங்க, தேசத்துல வைக்காதீங்க. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆமென்.
ஆமென்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஸ்தோத்திரம். உபாகமம் 16ஆம் அதிகாரம் 22வது வசனம் கூட எடுத்து வாசிச்சுக்கிற வாசிங்க. உபாகமம் 16:22.
யாதொரு சிலையையும் நிறுத்த வேண்டாம்.
ம் ம்
உன் தேவனாகிய கர்த்தர் அதை வெறுக்கிறார்.
நல்லா புரிஞ்சு, இந்த 2 வருஷம் நல்லா அண்டர்லைன் பண்ணி கோடிட்டு அந்த மனசுல என்ன செய்வாங்க, பைபிளை போட்டது மாத்திரம் மனசுலயே அதை என்ன செய்யணும், பதித்து வைக்கணும். அல்லேலூயா. சிலையை நிறுத்தாதீங்க. சில பேர் கேட்பாங்க, பைபிள் எங்க போட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யும், எடுத்துக்காட்ட தெரியும்.
தெரியும்.
லேவியராகமம் 26:1, உபாகமம் 16:22. யாதொரு சிலையை என்ன செய்யாதீங்க, நிறுத்த வேண்டாம்.
நிறுத்த வேண்டாம்.
வணங்காதீங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார், வெறுக்கிறார்.
வெறுக்கிறார்.
தெளிவா போட்டிருக்கு, வெறுக்கிறார்னு போட்டிருக்கு. இப்ப கர்த்தர் வெறுக்கிறத செஞ்சு அவர் தொழுது கொள்ள கூடுமோ? தொழுது கொள்ள. கர்த்தர் நான் வெறுக்கிறேங்கிறார். வெறுக்கிற ஒன்றை செய்து அவர் என்ன செய்ய முடியாது, தொழுது கொள்ள முடியாது, தொழுது கொள்ள கூடாது.
முடியாது.
அவர் வெறுக்கிறேங்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாரம்பரியமா மனுஷங்க வந்து தொழுது கொள்ளணும் அப்படின்னா நமக்கு முன்னாடி ஏதாவது ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஸ்தோத்திரம். இப்ப தேவன் என்ன விரும்புகிறார்? தேவன் ஆவியா இருக்கிறார். தேவன் எங்கே இருக்கிறார்?
ஆவியார்
இப்ப மாம்சத்துல இருந்தார் அப்படின்னா ஒரு இடத்துல அவர் இருக்க முடியும். அவர் ஆவியா இருக்கிறதுனால இங்கேயும் அவரால் இருக்க முடியும், இதே சமயத்தில் அமெரிக்காவிலையும் இருக்க முடியும்.
இருக்க ஆமென்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆவியா இருக்கிறார். இப்ப ஆவியா இருக்கிற கர்த்தரை நாம் எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? அல்லேலூயா. அவர் ஆவியோடும் உண்மையோடும் அவர் அதைதான் வாசிக்கிறோம். ஆவியோடும் உண்மையோடும் அவர் தொழுது கொள்ள வேண்டும். இப்ப மனுஷனுக்குள்ளே பாருங்க, 3 பிரிவு இருக்கிறது: ஆவி, ஆத்மா, சரீரம். நம்ம எதுல தொழுது கொள்ள வேண்டும்? நம்ம ஆவியில தொழுது கொள்ள வேண்டுமா? ஆமென்.
ஆமென்.
கண்பானவர்களே, சும்மா அதாவது சரீரத்துல அப்படின்னா சும்மா அதாவது உதட்டளவுல தோத்திரம் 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 சொல்றது வெறும் உதட்டளவுல. இந்த தோத்திரம் இந்த ஆராதனை எங்க இருந்து வரணும்? இந்த ஸ்பிரிட்ல இருந்து வரணும், ஆவியில இருந்து வரணும். ஆமே. அதுக்காக சொல்றார், தேவன் ஆவியா இருக்கிறாரு, நீங்க அவரை தொழுது கொள்ளணும்னா உங்க ஆவியில அவரை தொழுது கொள்ளணும். ஆமே.
ஆமென்.
வெறும் வாயில உதட்டிலிருந்து வருகிற அந்த சோத்திர பலி மட்டும் இல்ல, உள்ளத்திலிருந்து. அதான் ஆண்டவர் இடத்துல சொல்றாரு, இந்த ஜனங்கள் உதடுகளினாலே தங்களை தேவனை கனம் பண்ணுகிறாங்க, ஆனால் அவருடைய இருதயமோ அவருடைய ஆவியோ எப்படி இருக்கிறது? தூரமா.
தூரமாய்.
அதுதான் பாருங்க, இந்த சரீரத்தை மட்டும் தொழுது கொள்ளுது. அப்படி இருக்கக்கூடாது. ஆவியிலே இருதயத்தில் என்ன கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஏன்னா அதுதான் அவர் விரும்புகிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. கர்த்தரை எப்படி தொழுது கொள்ளணும்?
அல்லேலூயா.
நம்முடைய ஆவியிலே அவரை தொழுது கொள்ளணும், உண்மையா தொழுது கொள்ளணும். சும்மா ஒரு சடங்காச்சாரமா, ஒரு பாரம்பரியமா, ஏதோ ஒரு கடமைக்காக இதெல்லாம் இருக்குது. நீ கடமைக்காக அப்படி எப்படியாவது சொல்லிட்டு போறவங்க இருக்கிறாங்க. கடமைக்காகவோ பாரம்பரியத்திற்காகவோ கட்டாயத்திற்காகவோ இல்லை, ஸ்பான்டேனியஸா வரணும். இதே சோத்திரம் எங்க இருந்து வரணும்? இருதயத்திலிருந்து வரணும். ஆண்டவரே நீ எவ்வளவு நல்லா வரப்பா அப்படின்னு சொல்லி எங்க உள்ள வரணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் பாரு, ஆவியில கர்த்தரை தொழுது கொள்கிற ஒரு அனுபவம். தேவன் அதைத்தான் விரும்புகிறார். பாருங்கள், பரலோகத்திலே தேவதூதர்கள் ஓயாமல் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேனைகளின் தேவனாய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் தொழுது கொண்டிருக்கிறார்கள்.
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.
சோத்திரம். அப்ப பூமியிலே இந்த தொழுகை அல்லது இந்த ஆராதனை எப்பொழுது ஆரம்பமானது? இந்த மனிதனுடைய கண்டுபிடிப்போ, இது ஒரு நவீன ஒரு கண்டுபிடிப்போ ஒண்ணு கிடையாது. ஆவியிலேயே கர்த்தரை தொழுது கொள்ளும் முறை இருந்தது ஆதாம் காலத்திலேயே. நாமே சோத்திரம். பூமி உண்டான பொழுதே ஆதியிலேயே ஆதாம் காலத்திலேயே கர்த்தரை தொழுது கொள்ளுதல் ஆரம்பிக்கப்பட்டது. எடுத்துங்கள், வாசித்து பாருங்கள். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 26வது வசனம். ம்
சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான்.
ம்
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
ம்
அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்.
ஆமென். இந்த சேத் யாருன்னு கேட்டா ஆதாமுடைய குமாரன். சேத் யாரு? ஆதாமுடைய குமாரன்.
ஆதாமுடைய குமாரன்.
சேத்துக்கு ஒரு குமாரன் பிறக்கிறான். அவனுக்கு என்ன பெயரிடுறாங்க? ஏனோஸ் என்று பெயரிடுகிறார்கள். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார். அப்ப எங்க ஆரம்பிச்சிட்டாங்க? அப்போ ஆதாம் காலத்திலேயே என்ன ஆரம்பிச்சிருச்சு?
தொழுது
கர்த்தரை தொழுது கொள்ளும் முறை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அல்லேலூயா. ஆகவே இது இன்றைய காலத்துக்குரியதல்ல, ஆதியிலேயே கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? அதை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். ஏசாயா 43:21 வாசிக்கிறோம். நான் எனக்காக ஏற்படுத்தி இருக்கிற இந்த ஜனங்களை, அவர்கள் என்ன செய்வார்கள்?
துதி சொல்லி
என் துதியை சொல்லி வருவார்.
சொல்லி வருவோம்.
ஆமென்.
ஆமென்.
அவர் துதியை சொல்லி வரும்படியா, அவரை தொழுது கொள்ளும்படியா, அவரை ஆராதிக்கும்படியாகத்தான் உங்களை என்னையும் இந்த பூமியில் என்ன செய்திருக்கிறார்? ஏற்படுத்தி இருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டிலே தொழுது கொள்ளுதல் என்று சொன்னாலே பலி செலுத்தி தான் தொழுது கொண்டார்கள். ஆமென்.
ஆமென்.
அந்த நாட்களில ஆடு என்ன காளை இதெல்லாம் என்ன செஞ்சாங்க? பலியிட்டு பலியிட்டு தான் கர்த்தரை தொழுது கொண்டார்கள். இப்ப புதிய ஏற்பாட்டிலே நாம் என்ன செய்யறது? பலியிட தேவையே இல்லை. ஏன்? இயேசுவே என்ன செய்ய நமக்காக பலியாயிட்டார். ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் 22:5.
அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான்.
இங்கே காத்திருங்கள். ஆமென். நானும் பிள்ளையாண்டான் யாரு? ஈசாக்கு. நாங்க என்ன செய்வோம்? அவங்க விட மட்டும் போய், அதாவது தேவன் குறித்த இடத்திற்கு போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வரோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க போய் பலி செலுத்திட்டு திரும்பி வருவேன்னு சொல்ல, திரும்பி வருவோம்.
வருவோம்.
அதுதான் விசுவாசம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தொழுது கொண்டு திரும்பி வருவோம்னு சொல்றாங்க. அப்ப பலி செலுத்துவதுதான் தொழுகை முறையாக இருந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டிலே நாம் நம்மையே ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கணும். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல பாருங்க, பலி, அதை எழுத்தின்படியே பலி செலுத்துனாங்க, ரத்தத்தை சிந்துனாங்க. இன்னைக்கு நீங்க எழுத்தின்படியே அது பலி செலுத்த வேண்டியதில்லை, ரத்தம் சிந்த வேண்டியதில்லை. உங்களை நீங்க என்ன பலியா ஒப்புக் கொடுக்கணும்? ஜீவ பலி, லிவிங் சேக்ரிஃபைஸ். ஆமென். அதுதான் வேற லிவிங், அதாவது உயிரோடு இருக்கிற பலியாக. எடுத்து வாசித்து பாருங்க, ரோமர் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். ரோமர் 12:1. சீக்கிரம் சீக்கிரம் வாசிங்க.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
ஆராதனை. இன்னைக்கு நாம செய்யக்கூடிய அல்லது தேவன் விரும்பக்கூடிய ஆராதனை என்ன அப்படின்னா, நம்ம ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். ஆமென்.
ஆமென்.
பொதுவா பலி அப்படின்னா அங்க ஒரு ஒரு மிருகம் சாகணும். ஆனா இன்னைக்கு நம்ம சாக வேண்டியதில்லை, உயிருள்ள ஜீவ பலியாக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவனுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ, அல்லது தேவன் எதெல்லாம் வெறுக்கிறாரோ அதெல்லாம் நாம என்ன செய்யணும்? வெறுத்து, தேவன் எதெல்லாம் விரும்புகிறாரோ அது மாத்திரம் நம்ம செய்ய என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். ஆமே.
ஆமென்.
தேவன் விரும்புகிறதை செய்ய ஒப்பு கொடுப்பதும் வெறுக்கிறதை விட்டுவிடவும் ஒப்பு கொடுப்பதுதான் என்னது இன்றைக்கு புத்தியுள்ள ஆராதனையாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தேவன் அதைத்தான் விரும்புகிறார். ஆமே. கர்த்தரை ஆராதித்து விட்டு நம்முடைய ஜீவியம் மாறல அப்படின்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. கர்த்தரை ஆராதிக்கிற ஜனங்கள் ஜீவியம் என்ன செய்யணும்? ஒரு மாற்றம் இருக்கணும். ஆமா இல்லையா? ஆமே, அல்லேலூயா. ஜீவியத்துல ஒரு மாற்றம் இருக்கணும். பழைய பாவங்களையே அப்படியே செய்து கொண்டே நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன், எங்க போறேன் சர்ச்சுக்கு போறேன், எங்க போறேன் கர்த்தரை ஆராதிக்கிறேன் அப்படின்னா அது ஏற்புடையது அல்ல. கர்த்தரை ஆராதிக்கிறோம் அப்படின்னா, ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் வெறுக்கிறதை விட்டு விடுவதும் விரும்புகிறதை செய்வதும் தான் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஆராதிக்கிற முறை. ஆமே, ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆகவே இவ்விதமாக நம்மை ஒப்பு கொடுத்து ஆராதிக்கணும். அது மாத்திரமில்லை, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நேசித்து கொள்ளுங்க. 1 நாளாகமம் 16:29 சொல்கிறது. நீங்கள் வாசித்து பாருங்கள். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள்.
செலுத்தி கொண்டு வந்து
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
ஆமே. கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை கர்த்தருக்கு என்ன செய்யணும்? செலுத்தணும்.
செலுத்த.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ராஜ்யம், வல்லமை, மகிமை இதெல்லாம் யாருடையது? கர்த்தருடையது. கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு செலுத்திடணும். அதை நம்ம தொடக்கூடாது, அதில் கை வைக்கக்கூடாது. கர்த்தருக்குரிய மகிமை கர்த்தருக்கு செலுத்தணும். காணிக்கைகளை கொண்டு வந்து கர்த்தர் சமூகத்துல பிரவேசித்து பரிசுத்த அலங்காரத்துடனே, பரிசுத்தம் தான் நமக்கு அலங்காரம். ஆமே.
ஆமென்.
இந்த அலங்காரம் எது தெரியுமா? பரிசுத்தம். பரிசுத்தம் தான் அலங்காரம். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 93ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில் எனக்கு எடுத்து வாசித்து பாருங்கள். எது ஆலயத்தின் அலங்காரம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது?
உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவை.
மிகவும் உண்மையுள்ளவைகள்.
கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய்.
கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக, ஆமே, உம்முடைய ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது.
நித்திய காலமா ஆலயத்தின் அலங்காரம் என்ன தெரியுமா? சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
பரிசுத்தம்.
ஹோலினஸ். அல்லேலூயா. ஆலயத்தை பண்ணி எப்படியோ டெக்கரேட் பண்ணாலும் பரிசுத்தம் இல்லைன்னா அது வந்து ஆண்டோட பார்வையில் அதெல்லாம் என்ன கிடையாது, அலங்காரமே கிடையாது. அலங்காரம் என்று சொன்னாலே எதுதான் அலங்காரம்? பரிசுத்தம்.
பரிசுத்த ஆடை.
பரிசுத்த அலங்காரம், பரிசுத்தம் அதுதான் அலங்காரம்.
ஆடை.
ஆமே ஸ்தோத்திரம். பாருங்க, ஆலயம் அப்படின்னா புதிய ஏற்பாட்டுல யார் ஆலயம், எது ஆலயம் அப்படின்னு கேட்டா நீங்களும் நானும் தான் ஆலயம்.
நாம் தான்.
அல்லேலூயா. நீங்களும் நானும் தான் ஆலயம். இதைத்தான் அந்த சரீரத்தை தான் நம்ம பரிசுத்தமா என்ன செய்ய வேண்டும்? காத்துக்கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, நான் வாசிக்கிறேன். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கிறது?
பரிசுத்தமான
பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
ஆலயம்.
யார்தான் ஆலயம்? நாம தான் ஆலயம். தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கிறது? பரிசுத்தமாக இருக்கிறது.
பரிசுத்தமாக
பரிசுத்தமாய்.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தர் என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும்.
தொழுது கொள்ள.
எவ்வளவு முக்கியமா இருக்கு. ஆண்டவர் எப்படி விரும்புகிறார்? இப்ப அவர் விரும்புகிறபடியெல்லாம் செய்தா அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அவர் விரும்புகிறதை செய்யணும். அப்ப பரிசுத்தத்தோட கர்த்தரை நம்ம என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும். ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19வது வசனம் கூட நீங்க வாசிங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற அறியீர்களா? நாம் நம்முடையவர்கள் அல்ல. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாமே நமக்கு சொந்தம் கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் நம்மளே நமக்கு சொந்தம் கிடையாது. எல்லாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டது. நாமவே என்ன செய்யல, நாம உண்டாகல. நாம உண்டாயிட்டோமா? இல்ல, கர்த்தர் நம்மை உருவாக்கினார். அதான் சொல்லப்பட்டிருக்கு, தேவனாலே உங்க சரீரமானது தேவனாலே பெற்றது. உங்க சரீரத்தை யாரு கொடுத்தது?
தேவன்.
தேவனால்.
தேவன் கொடுத்தாரு. ஆமென். இந்த சரீரத்தை தேவன் தான் கொடுத்தாரு. நாம உருவாக்கவில்லை, உண்டாக்கவில்லை, தேவனால பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற. நமக்குள்ள இப்ப யார் தங்கி இருக்கிறா?
பரிசுத்த ஆவியானவர்.
பரிசுத்த ஆவியார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியார் தங்கியும் இருக்கிற ஆலயம். ஆலயம் அப்படின்னா உள்ள காட் இருக்கணும், உள்ள தேவன் இருக்கணும். இப்ப தேவன் எப்படி இருக்கிறாரு? பரிசுத்த ஆவியா இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அவர் மாம்சத்துல உள்ள வாசம் பண்ண முடியாது. இப்ப எப்படி வாசம் பண்ணுகிறார்? பரிசுத்த ஆவியாக வாசம் பண்ணுகிறார். ஆகவே நீங்கள் உங்களுடையவர் அல்லப்பா, நீங்க உங்களுடையவர் அல்ல, நீங்கள் தேவனுக்குரியவர்கள், நீங்கள் தேவனுடையவர்கள். அல்லேலூயா. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. என் இஷ்டம், நான் இஷ்டப்படி என்ன வேணாலும் செய்வேன் என்ன சொல்வதற்கு எந்த ஒரு ரைட், எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. நாமே நம்முடையவர்கள் அல்ல, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. ஸ்தோத்திரம். ஆகவே பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளும். ஸ்தோத்திரம். இப்ப நம்ம கர்த்தரை தொழுது கொள்வதற்கு ஆண்டவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படித்தான் நம்ம தொழுது கொள்ளணும். நம்ம இஷ்டம் போல தான் தொழுது கொள்ளக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
ஆமா, அவர் என்ன சொல்லுகிறார்? பரிசுத்தம் இருக்கணும். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய தொழுகை முறையில பரிசுத்தம் இருக்கணும். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவுடனே தொழுது கொள்ளணுமா? 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல சீக்கிரம் வாசிங்க, ஒரு சில காரியங்களை பார்ப்போம்.
அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீங்கள் விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி உடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நான். சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள் ஒரு கூட்டம். ஆமென்.
ஆமென்.
ஆமா, அவங்களோட தான் கர்த்தரை நம்ம என்ன செய்து கொள்ளணும்? தொழுது கொள்ளணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். பாலியத்திற்குரிய இச்சைகள் என்ன செய்ய? விலகி விலகி நடக்கணுமா ஓடணுமா?
ஓடணும்.
ஓடணும். ஆமென்.
ஆமென்.
ஆமா, எங்க நடக்கணும், எங்க ஓடணும், எங்க எல்லாம் வேதத்துல ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். விலகி ஓடணும். சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே தொழுது கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். சரி, நம்ம எது வரைக்கும் கர்த்தரை தொழுது கொள்ளணும்? பாருங்க, இன்னைக்கு கவர்மெண்ட்ல ஒரு வேலை பார்த்தா 58 வயசுல ரிட்டையர் ஆகுறாங்க. அது 60.